ஒருத்தர் சதா சர்வ காலமும் யோக சாதனைகளை பற்றியும் ஆன்மீகத்தை பற்றியும் சேவைகளை பற்றியும் தெய்வ தேவதைகளை பற்றியும் பேசிக்கொண்டே இருப்பாரானால் அவருடைய ஜாதகத்தில் 2, 10 இந்த இடத்தை மறைமுகமாகவோ அல்லது நேர்முகமாகவோ கேது பகவானும் சனி பகவானும் தொடர்பு கொண்டால் இந்த ஜாதகர் யோகம், அதாவது யோகாசனம், வாசி யோகம், பிராணாயாமம், இறை சிந்தனை, இறை காரியங்கள் இதை சதா சர்வ காலமும் செய்த வண்ணமே இருப்பார். இந்த அடிப்படையில் இந்த தெய்வ காரியத்துக்கு உண்டான இந்த கிரகம் கேது பகவான் 2ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் தொடர்பு கொள்ளும் போது இந்த ஒரு அரிய யோகம் உண்டாகும். குரு கடாட்ச சித்திரசு.